Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ரத்னம் கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டு ஊரை விட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டு ரத்னம்க்கு கால் பண்ணிட்டு, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால் நீங்கள் கிளம்பி கோவிலுக்கு வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரத்னமும் வந்து சரின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வருவாங்க. அப்போ பாரதி வந்து ரத்னம் கிட்ட சொல்லுவாங்க, மாமா இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் இது உங்ககிட்ட சொல்லாமலும் இருக்க முடியாது, இது உங்ககிட்ட கண்டிப்பாக நான் சொல்லி தான் ஆகணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரத்னம், மாடி நீ என்ன சொல்கிறன்றது எனக்கு நல்லாவே தெரியுமா அப்படின்வாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரத்னம் வந்துட்டு, ஆதிக்குள்ளே துடிச்சிட்டு இருக்க இதையும் வந்துட்டு நம்ம வாசுவோடது தானே நீ என்கிட்ட சொல்ல வர அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி அப்படியே செமையா ஷாக் ஆகிட்டு ஒன்றும் புரியாமல், என்ன மாமா சொல்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், உங்ககிட்ட யார் வந்து சொன்னது, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அமைதியாக இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலேன்னுவாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, பாரதி இந்த விஷயத்தில் ஆதி தம்பி எந்த ஒரு தப்பும் பண்ணவே இல்லை, இந்த விஷயம் எல்லாமே சமீபத்தில் தான் ஆதி தம்பிக்கே தெரிய வந்திருக்கு, அவர் மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது, இது உங்ககிட்ட சொல்லணும்னு வந்து அவர் எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனால் அதை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அவருக்கு மனசு வரவே இல்லை, ஏன்னா குற்ற உணர்ச்சியில் அவர் எதையுமே உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டது தான் அவர் பண்ண ஒரே தப்பு அப்படின்னாங்க. அதை கேட்டால் பாரதி ரத்னம் கிட்ட, என்னோட வலி என்னன்றது உங்கள் யாருக்குமே புரிய போகிறது கிடையாது, இனிமேல் என்னோட வாழ்க்கையை நான் அடுத்தவங்களுக்காக வாழாமல் எனக்காக வாழணும்னு எனக்கு தோணுது, அதனால் வந்துட்டு தப்பு பண்ணவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு அவங்களோட நான் சகிச்சுக்கிட்டு வாழணும்னு முடிவு எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை விட முட்டாள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, இங்கே பார் பாரதி, இது உன்னோட வாழ்க்கை மட்டும் கிடையாது, தமிழோட வாழ்க்கையும் இருக்குது அப்படின்வாங்க. மாமா நீங்கள் ஆதிக்கு இப்போ அடைக்கலம் கொடுக்கணும்னு நினச்சிட்டு தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் என்னால் அந்த ஒரு இடத்துல இருக்க முடியாது, யாரையுமே நான் சார்ந்து இருக்காமல் என்னோட வாழ்க்கையை நான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன், தமிழை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், தமிழையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நான் வரேன் மாமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதை கேட்ட ரத்னம் வந்துட்டு, பாரதி நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுமா, நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கோமா அப்படின்வாங்க. ஆனால் பாரதி எதுவுமே கண்டுக்காமல் அங்கேருந்து போயிடுவாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.